நான் எப்போவுமே மார்னிங் வந்து அணில் குருவிக்கு எல்லாத்துக்கும் ஃபுட் ஃபுட் வச்சுருவேன். இன்றைக்கி பிஸ்கெட் வச்சுருக்கேன். பிஸ்கெட் வச்சுட்டு ஒளிஞ்சிருந்து பார்ப்போம் என்ன சாப்பிடுதுன்னு. குருவி சாப்பிட்டுட்ருக்கு குருவி சாப்பிட்டுட்ருக்கு. அணில் அணில் சார் வந்துட்டாங்க. இவங்க வந்தாவே எல்லா குருவியும் ஓடிடும். ரெண்டு அணில் வருவாங்க, இன்றைக்கி ஒரு அணில் தான் வந்திருக்காங்க. நான் எப்போவுமே ஃபோட்டோ எடுக்கிறது இது நோட் பண்ணிகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். நான் திரும்பி உட்காந்துட்டு சாப்பிட்டுட்ருக்கு. சரி, கிட்டக்கு போய் பார்ப்போம். Hello Anil sir, Anil sir என்ன சாப்பிட்றீங்க? கொஞ்சம் திரும்பி பாருங்கள் சார். என்ன சார் வெக்கமாக திரும்பி உட்காந்துருக்கீங்க? அனில் சார் என்ன சாப்பிட்றீங்க? மார்னிங் டிஃபனா? ஓ, பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா? அனில் சார் இங்கே பாருங்கள், போஸ் கொடுங்க. இங்கே பாருங்க பாருங்க அனில் சார் இங்கே பாருங்க. பார்த்துட்டாங்களா? பார்க்க ஆ பார்த்துட்டாங்க, எஸ்கேப் ஆயிட்டாங்க.